வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் உள்ள 48 முதல்நிலை கோவில்களில் பக்தர்களுக்கு நாளை முதல் இலவச நீர்மோர் வழங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளார். இதனையொட்டி நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூரில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர் கூட்டம் நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தாக்கல் செய்த மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றம் நாளை உத்தரவு பிறப்பிக்க உள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாட்டில் பிற மொழியில் பயிலும் மாணவர்களுக்கு 10ஆம் வகுப்பு தேர்வில் கட்டாய தமிழ் பாடம் தேர்வெழுதுவதிலிருந்து நடப்பாண்டில் திமுக அரசு விலக்கு அளித்துள்ளது. இதனை வன்மையாக கண்டனத்துக்குரியது என்று சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவறான வெப் சீரியஸ்களை ஒளிபரப்பியதற்காக 18 OTT தளங்களை மத்திய அரசு உடனடியாக முடக்கியுள்ளது. ஸ்லீப்பர் வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்கள் அடுத்த 6 மாதத்திற்குள் செயல்பாட்டிற்கு வரும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா வருகின்ற ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ராம்நாத் கோவிந்த் அவர்களின் தலைமையிலான உயர்மட்ட குழு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீட்டில் முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். CAAவை அமல்படுத்த மாட்டோம் என சொல்ல மாநிலங்களுக்கு உரிமை இல்லை என்று அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்குமாறும் பதவி பிரமாணம் செய்து வைக்குமாறும் ஆளுநர் RN ரவிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதிய நிலையில் இன்று காலை ஆளுநர் RN Ravi அவர்கள் டெல்லி புறப்பட்டார். புதிய குடும்ப அட்டை இல்லாவிட்டாலும் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் பெறலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளார். தமிழ்நாட்டில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் 9000 கோடி முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் கையெழுத்தானது. மேலும் இதன் மூலம் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 72 வேட்பாளர்கள் அடங்கிய இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை பாஜக நேற்று வெளியிட்டுள்ளது.
பொன்முடி அவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்ய கோரி ஆளுநர் அவர்களுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்காக காங்கிரஸ் கட்சி வாக்குறுதிகளை வழங்கி வருகிறது. இந்நிலையில் வாக்குறுதிகளில் ஒன்றாக நாட்டின் பெண்களுக்கு ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. சட்டப்பேரவை செயலகம் பொன்முடி அவர்கள் மீண்டும் திருக்கோவிலூர் தொகுதி எம்எல்ஏவாக தொடர்வார் என்று அறிவித்துள்ளது. புதிய தேர்தல் ஆணையர்கள் தேர்விற்கு எதிரான வழக்கு மார்ச் 15ஆம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதாக உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. நகைக்கடன் நடைமுறைகளை மறுமதிப்பீடு செய்யுமாறு பொதுத்துறை வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் கடிதம் எழுதியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 49,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 50 காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.